சென்னை குரோம்பேட்டை எம்ஐடி கேட் அருகில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா சங்கம் சார்பாக நடைபெற்ற 11ஆம் ஆண்டு விளக்கு பூஜை மற்றும் மலர் பூஜை விழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்வஸ்திக் குழுமத்தின் தலைவர் அசோக் குமார் ஜெயின் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் விழாவில், குரோம்பேட்டை எம்ஐடி கேட் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளை சார்ந்த 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி அமைப்பாளர் எம்ஐடி விஜய் தலைமையில் நடைபெற்ற இந்த மலர் பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் விழாவில், ஸ்வஸ்திக் குழுமத்தின் தலைவர் அசோக் குமார் ஜெயின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உணவு பரிமாறி அன்னதானத்தை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா சங்கத்தின் குரு சாமிகள் ராவ், குமார், பிரபா மற்றும் ராம், ஆலய நிர்வாகிகள் மணிகண்டன், சுந்தரம், செல்வராஜ், செல்வகுமார், ராஜா, பாபு, நந்திவர்மன், பிரபாகரன், தனசேகர், ரங்கன், ராமன், மோகன் உள்ளிட்ட ஸ்ரீ சர்வசாஸ்தா சேவா சங்கத்தின் நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், அப்பகுதிவாழ் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.